ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி யோபுவின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். யோபுவின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். ஒரு மனு புத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனுடைய மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டானால் நலமாய் இருக்கும். ஓ யோபுவின் அருமையான ஒரு வார்த்தை. யோபு இந்த வார்த்தையிலே இரண்டு காரியங்களை கூறியிருக்கிறார். முதல் காரியம், ஒரு மனுபுத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனுடைய மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டானால் நலமாயிருக்கும். அப்ப சிநேகிதனுக்காக வழக்காடுகிற ஒரு மனிதன், அதே போல தேவனுடைய மனிதனுக்காக வழக்காடுகிற ஒருவர், அந்த ஒருவர் யார்? அவர் மனிதனில் வித்தியாசப்பட்டவர். யோபு தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தவனாய், மிகவும் வேதனைப்பட்டவனாய் இந்த இடத்திலே பேசி கொண்டிருக்கிறார். அப்படி பேசும்போது அவருடைய நண்பர்கள் அவனுக்கு ஆறுதல் சொல்லும்படி வந்திருக்கிறார்கள். பல காரியங்களை வினாவிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில தான் யோபு தன் வேதனையின் மிகுதியில் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், அவருக்குள் ஒரு வாஞ்சை, அவனுக்குள் ஒரு எதிர்பார்ப்பு, அவனுக்குள் ஒரு ஏக்கம். அவன் என்ன கூறுகிறான்? ஒரு மனு புத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல. இந்த உலகத்திலே நமக்காக வழக்காட சிலர் இருக்கார்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக நீதிமன்றங்களுக்கு செல்வோமானால் மனிதர்களுக்காக வழக்காட அநேக வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் அதை வழக்காடி நமக்கு வெற்றியை பெற்றுத் தருவதற்கு, விடுதலையை பெற்றுத் தருவதற்கு திறமையான வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. மட்டுமல்ல, நம்முடைய நண்பர்களும் கூட சில நேரங்களிலே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வறுமையானால் நமக்காக வழக்காடுவது, நமக்காக போராடுவது வழக்கமான ஒன்று. இங்கே யோபு என்ன கூறுகிறான் என்றால், ஒரு மணிபுத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறான், வழக்காடி கொண்டிருக்கிறான். ஆனால் அதைவிட மேலாக தேவனுடைய மனுஷனுக்காக வழக்காடுகிற வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டானால் நலமாயிருக்கும்.
ஒரு மனிதனுக்காக அவன் சிநேகிதன் வழக்காடுகிறது போல தேவனோடைய மனுஷனுக்காக வழக்காட ஒருவர் வேண்டும். பலர் என்று சொல்லவில்லை, ஒருவர். இப்ப இன்றும் அநேக ஊழியர்கள் தங்கள் சபையில் உள்ள விசுவாசிகளுக்காக, மற்ற விசுவாசிகளுக்காக தேவான தேவனிடத்திலே ஆவிக்குரிய விதத்திலே வழக்காடித்தான் வருகிறார்கள். எப்படியாவது உதவி செய்ய வேண்டும், எப்படியாவது இந்த சகோதரனுக்கு சகோதரிக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று வழக்காடித்தான் வருகிறார்கள். ஆனால் வேதம் என்ன கூறுகிறது என்றால், தேவனோடே வழக்காடுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை, எந்த அளவுக்கு நமக்கு வல்லமை இல்லை. பிரசங்கியின் புஸ்தகத்தை நான் வாசித்து பார்ப்போமானால், பிரசங்கி ஆறாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது சாலமோன் இங்கு தெளிவாக கூறியிருக்கிறார். பிரசங்கி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இருக்கிறவன் எவனும் தோன்று முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான், அவன் மனுஷன் என்று தெரிந்திருக்கிறது, தன்னிலும் பலத்தவரோட போராட அவனால் கூடாது. மனிதனுக்காக தேவனிடத்திலே போராட வழக்காட ஒருவனாலும் கூடாது. யாக்கோபின் ஞாபகம் நமக்கு வரலாம். யாக்கோபு தேவனோடே போராடினான். அவன் எதற்காக போராடினான் என்றால் மற்றவர்களுக்காக போராடவில்லை. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன். தன்னுடைய ஆசீர்வாதத்திற்காகத்தான் தேவனிடத்திலே அவன் போராடினான். ஆனால் யோபு கூறுகிற காரியம் வித்தியாசமான ஒன்று. உலகில் உள்ள மனிதனுக்காக, மனுஷர்களுக்காக தேவனிடத்திலே வழக்காட ஒருவர் வேண்டும். நீங்களும் நானும் வழக்காட முடியாது. ஏனென்றால் ஒரு வழக்கறிஞர் ஒரு குற்றவாளிக்காக நீதிமன்றத்தில் வழக்காட வேண்டுமானால் அந்த வழக்காடுகிற வழக்கறிஞர் குற்றமற்றவராக இருக்க வேண்டும். அவர் பெரிய ஒரு தவறை செய்து ஒரு குற்றத்தை செய்து குற்றவாளியாக தீர்க்கப்பட்டால், குற்றவாளியாக தீர்க்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் எந்த ஒரு மனிதனுக்காகவும் நீதிமன்றத்திலே வழக்காட முடியாது. அதே போலதான் தேவனிடத்திலே வழக்காட இந்த உலகத்தில் உள்ள ஒரு மனிதனாலும் கூடாது. மற்றவர்களுக்காக மன்றாடி ஜெபிக்கலாம், இவர்களை ஆசீர்வதியும் என்று கேட்கலாம், விடுவியும் என்று கேட்கலாம். ஆனால் வழக்காடுதல் வேறு. வழக்காடுதல் எதற்காக வழக்காடுகிறார்கள்? எப்படியாவது இந்த மனிதனை குற்றமற்றவனாக மாற்ற வேண்டும். இவன் பேரில் எந்த ஒரு தவறும் இல்லை, எந்த ஒரு குற்றமும் இல்லை, எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை என்பதுதான் வாதம். ஆகவே யோபு என்ன கூறுகிறார் என்றால், மனிதனுக்காக வழக்காட ஒருவர், அந்த ஒருவர் எங்கிருந்து வர வேண்டும்? மனு குலத்திலிருந்து அல்ல.
உலகில் உள்ள எந்த ஒரு மனிதனாலும் தனக்காகவோ மற்றவர்களுக்காகவோ தேவனிடத்திலே வழக்காட முடியவே முடியாது. ஆகவேதான் ஒருவர் என்று இந்த இடத்திலே கூறியிருக்கிறார். யார் அந்த ஒருவர்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நான் வாசிக்கும் போது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோட வழக்காடுகிறவனுக்கு ஐயோ. நீங்களும் நானும் மண்ணினால் உருவாக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கும்போது நம்மை உருவாக்கின தேவனிடத்திலே போராடுவதற்கு, வழக்காடுவதற்கு நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. என்னுடைய பாவங்களுக்காக தேவனிடத்திலே நான் வழக்காட முடியாது. மற்றவருடைய பாவங்களுக்காக என்னால் வழக்காட முடியாது. காரணம் என்னவென்றால், நானும் பாவம் செய்திருக்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனும் பாவம் செய்திருக்கிறான். பாவம் செய்த ஒரு மனிதன் பாவம் செய்த மற்றொரு மனிதனுக்காக தேவனை நோக்கி வழக்காட முடியவே முடியாது. இதைத்தான் யோபு இங்கு கூறுகிறார். என்னுடைய சிநேகிதர்களால் எனக்காக வழக்காட முடியாது. நான் என்ன தவறு செய்தேன்? எனக்குள் என்ன பாவம் இருக்கிறது? தேவனுக்காக உண்மை உத்தமமாக வாழ்ந்தேனே, தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாக நான் காணப்படுகிறேனே, தேவன் தாமே எனக்கு சாட்சி கொடுக்கிறார் அல்லவா? அப்படி இருந்தோ என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் வர காரணம் என்ன? இவ்வளவு இழப்புகள் வர காரணம் என்ன? ஒருவேளை எனக்குள் பாவம் இருக்குமேயானால் என்னால் வழக்காட முடியாது. ஆகவேதான் எனக்காக வழக்காட ஒருவர் வேண்டும் என்று அவன் செபிக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு வேண்டுதல் பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு விருப்பம். இதிலிருந்து நீங்களும் நானும் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், யோபு அந்த நாளிலே சொல்லி வைத்து விட்டு போய்விட்டான், மனிதனுக்காக வழக்காட ஒருவர் வேண்டும் என்று. தேவன் என்ன செய்தார்? அந்த யோபுவின் அந்த ஜெபத்திற்கு, அந்த வேண்டுதலுக்கு, அந்த வாஞ்சைக்கு ஒரு பதிலை அவர் அருளி செய்தார். ரோமரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீங்களும் நானும் எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று அறியாதிருக்கிற அப்படின்னாலே உங்களுக்காக எனக்காக பரிசுத்தாவியானவர் போராடி ஜெபிக்கிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்ப பரிசுத்தாவியானவர் உங்களுக்காக எனக்காக நம்முடைய பலவீனங்களிலே உதவி செய்கிறார். நம்ம பலவீனமானவர்கள், நம்மளால நம்மால் வழக்காட முடியாது. நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய குற்றங்களுக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்காக வழக்காட உங்களால் என்னால் கூடவே கூடாது. ஆகவே வழக்காடுவதற்கு மட்டுமல்ல, நம்முடைய சகல தேவைகளுக்காகவும் நன்மைகளுக்காகவும் பரிசுத்தாவியானவர் என்னட்டங்கா பெருமூச்சுகளோட வேண்டுதல் செய்கிறார். அப்ப போராடுகிறார்.
கெத்செமனே தோட்டத்திலே நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காக வழக்காட அங்கே முழங்காலிலே நின்றார். உங்களுக்காக எனக்காக வழக்காடும் நல்ல ஒரு வழக்கறிஞராக மாறுவதற்காக அந்த இடத்திலே அவர் போராடினார். அவருடைய வேர்வையானது இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்ததென்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சரி, இருக்கட்டும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது, ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் அதில் ஒன்று இரண்டு ஆகிய பகுதியை நான் வாசிக்கும் போது, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். யோவான் இங்க என்ன கூறுகிறார்? சகோதரனே, ஒருவேளை நீ பாவம் செய்வாயேயானால், உனக்குள் பாவம் காணப்படுமேயானால் நீ பயப்படாத. உனக்காக தேவனிடத்திலே வழக்காடுகிற ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார். யார் அவர்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உன்னுடைய என்னுடைய பாவத்திற்காக மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களுக்காக வழக்காடுகிற போராடுகிற ஒரு வழக்கறிஞர். அவரிடத்துல எந்த தொகையும் கொடுக்க வேண்டாம், எந்த ஒரு கட்டணமும் கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்காக எனக்காக தேவனுடைய நீதிமன்றத்திலே இந்த வழக்கறிஞரான இயேசு கிறிஸ்துவானவரே தமது இரத்தத்தையே விலைக்கிரயமாக செலுத்தி இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் கொடுக்கக்கூடிய பணங்கள் ஒருவேளை தற்காலிகமாக நம்மை விடுவிக்கலாம். ஆனால் தேவனுக்கு முன்பாக நம்மை விடுவிக்குமா? தேவனுக்கு முன்பாக நம்மை தப்புவிக்குமா? ஆனால் இந்த உலகத்திலே நாம் செய்கிற சகல பாவங்களுக்கான தண்டனையை நீக்கும்படியாக, நிரந்தரமாக நித்தியமாக நீக்கும்படியாக, பாவத்தினால் வருகிற பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து நீங்களும் நானும் தப்பித்துக் கொள்வதற்காக, அதனுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நல்லொரு வழக்கறிஞர் உங்களுக்காக எனக்காக. யோபு சொன்னான் அல்லவா, தேவனிடத்திலே வழக்காடுகிற ஒருவர், அந்த ஒருவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏற்ற வேளையிலே இந்த உலகத்திற்கு மனு அவதாரம் எடுத்து கடந்து வந்தார். இன்றும் உங்களுக்காக எனக்காக தேவனை நோக்கி வழக்காடி கொண்டுதான் இருக்கிறார். ஏன் வழக்காடுகிறார்? எப்படி வழக்காடுகிறார்? என் பிள்ளைகளை நீர் மன்னித்தே ஆக வேண்டும். காரணம், அவர்களுக்காக கல்வாரி சிலுவையிலே நான் ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறேன். கல்வாரி சிலுவையிலே இந்த மனு குலத்தினுடைய சகல பாவங்களை நான் சுமந்து தீர்த்திருக்கிறேன்.
இந்த உலகில் உள்ள சகல மனிதர்களும் செய்த பாவங்களின் தண்டனை என் மீது வந்ததல்லவா? அந்த ஆக்கினையை என் மீது வைத்தீர் அல்லவா பிதாவாகிய தேவனே? கல்வாரி சிலுவையிலே நான் எப்படியாய் அடிக்கப்பட்டேன்? எதற்காக? எனக்காகவா? நான் தவறு செய்து அடிக்கப்பட்டேன்? இல்லையே, என்னுடைய பிள்ளைகளின் பாவத்திற்கான தண்டனைக்காக நான் அடிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே பிதாவாகிய தேவனாகிய நீர் என்னுடைய பிள்ளைகளை தண்டிக்க முடியவே முடியாது. காரணம், அவர்களுக்காக நான் மரித்திருக்கிறேன், விடுவித்தே ஆக வேண்டும். அவர்களுக்காக மிகப்பெரிய ஒரு விலை கிரயத்தை நான் செலுத்தி இருக்கிறேன். என்னுடைய இரத்தத்தையே கல்வாரி சிலுவையில நான் சிந்தி இருக்கிறேன். என்னுடைய சரீரம் சின்ன பின்னமாக்கப்பட்டது. நான் நொறுக்கப்பட்டேன், அவமானப்படுத்தப்பட்டேன், வேதனைப்படுத்தப்பட்டேன். ஆகவே என் பிள்ளைகள் செய்கிற பாவத்தை நீர் பொறுத்தே ஆக வேண்டும், நீர் மன்னித்தே ஆக வேண்டும். அவர்கள் மீது எந்த ஒரு தண்டனையும் வந்துவிடக் கூடாது என்று இன்றும் உங்களுக்காக எனக்காக அவர் வாதாடி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே யோவான் தெளிவாக கூறி வைத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடத்திலே கொண்டு செல்லும் போது அவர் என்ன செய்கிறார்? பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நின்று நமக்காக வாதாடுகிறார். இவ்வளவு நல்ல ஒரு இரட்சகரை நாம் பெற்றிருக்கிறோம். உங்களையும் என்னையும் குற்றமற்றவர்களாய் நிரூபிப்பதற்காக, குற்றமற்றவர்களாய் மாற்றுவதற்காக, ஒரு பாவமும் அவர்கள் செய்யவில்லை என்று நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுவதற்காக, நீதிமான்களாய் மாற்றுவதற்காக தேவனுடைய நீதிமன்றத்திலே அவருடைய இரத்தத்தையே விலை கிரயமாக செலுத்தி உங்களையும் என்னையும் மீட்டுக்கொண்டு இன்றும் உங்களுக்காக எனக்காக வழக்காடி வருகிறார் அல்லவா? ஆகவேதான் அந்த யோபுவின் வார்த்தைகள் நிறைவேறி இருக்கிறது, அவருடைய வாஞ்சை நிறைவேறி இருக்கிறது. யோபு மோசேயின் காலத்திற்கு முன்பு வாழ்ந்தவன் என்று கூறப்படுகிறது. அப்பொழுதே அவன் கூறி வைத்திருக்கிறான். ஆனால் தேவன் காலத்தை குறித்திருந்தார், ஒரு காலத்தை குறித்திருந்தார். யோபுவின் வார்த்தைகளுக்கு பதில் தருமாறு ஒரு வார்த்தை அவன் சொன்னான் அல்லவா, மனிதனுக்காக வழக்காடுகிற ஒருவர் வேணும் என்று. அந்த ஒருவரை காலம் நிறைவேறின போது இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களுக்காக வழக்காடுகிற தேவனுடைய நீதிமன்றத்திலே சிறந்த ஒரு வழக்கறிஞர் உங்களுக்காக எனக்காக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தமானவர், பாவமற்றவர், குற்றமற்றவர். நமக்காக எவ்வளவாய் அடிக்கப்பட்டார், எவ்வளவாய் நொறுக்கப்பட்டார். ஆகவே அவரை ஆராதிக்க கூடி வந்திருக்கிறார்.
இந்த கர்த்தருடைய மேஜையை சுற்றிலும் அமர்ந்திருக்கிற நாம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட எனக்காக வழக்காடுவதற்காக, என் பாவங்களை அக்கிரமங்களை மன்னித்து என்னை பரிசுத்தவனாய் மாற்றுவதற்காக, குற்றமற்ற பரிசுத்தராகிய உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை எனக்காக ஒரு வழக்கறிஞராக, வாதாடுகிறவராக, போராடுகிறவராக தந்தீரே, ஆகவே உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை அவருக்கு ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.